ஒருத்தனு வாரானே, திருத்திட போறானே, தங்கமே தளபதி.
நேற்று தளபதி கச்சேரி அண்ணனோட கடைசி பாட்டு, அதாவது ஒரு குத்துப்பாட்டுன்னு கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே அண்ணனோட பாட்டோ ஃபஸ்ட் லுக்கோ ரெடி ஆகும்போது, அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகும்போது நாங்கள் எல்லாருமே ரெடியாக இருப்போம். காரணம் என்னென்னா, நம்மளை யார் எதிர்க்க போகிறான்றது நமக்கு முன்னாடியே தெரியும். இந்த அஜித் ஃபேன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது பாட்டு வந்தால் நெகட்டிவ் பரப்புறது, ட்ரோல் பண்ணுறது, ஃபர்ஸ்ட் லுக் வந்தால் அதை காப்பின்னு சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வரும்போது நம்ம விஜய் அண்ணா ஃபேன்ஸும் நிறைய பேர் அவங்கள தாக்குவாங்க. இது ரெகுலராக ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஜனநாயகனுக்கு நேற்று ரிலீஸ் ஆன பாட்டுக்கு நான் பார்த்து வியந்த விஷயம் என்னன்னு தெரியுமா? அஜித் ரசிகர்கள் கொடுத்த வரவேற்பு இருக்குது பாருங்கள், வேற லெவல். அதான் அவரோட ரசிகர்கள் அவர் சொன்னதை கேட்டு நடக்கிறாங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நமக்கு எதிர்ப்பு எங்கேருந்து வந்தது தெரியுமா? ஆப்வியஸ்லி சொல்லப்போனால் திமுக சைட்லேருந்து தான். பார்த்தீங்கன்னா படத்துக்கு கூட அவங்க விட்டு வைக்கல, அந்த அளவுக்கு நெகட்டிவ் பரப்புகிறாங்க. ஸோ இந்த பாட்டு எப்படி இருந்ததுன்னு தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். நிஜமாலே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் லுக் வரும்போது நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், எவ்வளோ எமோஷ்னலாக இருந்தேன்றதை ஷேர் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும் போது இந்த பாட்டோட ரிவ்யூலாம் நம்ம சொல்ல வரல. ஆனால் விஜய் அண்ணனோட படத்துக்கும் அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கெல்லாம் நம்ம ரிவ்யூ மாதிரிலாம் சொல்ல மாட்டோம். நம்ம எந்த அளவுக்கு அந்த மனிதர் மேலே அன்பு வச்சிருக்கோன்றதை நம்ம வெளிப்படுத்துவோம். அதே தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று ரிலீஸ் ஆன சாங்கில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹிட் பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைசியாக வர ஒரு டயலாக் இருக்குது தெரியுமா? அனிருத் கேட்பார், ஒரு லாஸ்ட் டான்ஸுண்ணே, அவர் சரின்னு சொல்லிட்டு ஆடுவார். அது ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. நெக்ஸ்ட்டு பிளாஸ்ட்டு, அதாவது இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா மரண குத்தாக இருக்க போது அதை நீங்கள் தேட்டரில் பாருங்கன்னு சொல்லி அந்த பாட்டை அதோட முடிச்சிட்டாங்க. அதோட பீட்ஸோ என்ன வரப்போகுது, அங்கே லிரிக்ஸ் எதுனா வருதான்றது நமக்கு தெரியாது. அந்த சாங் அதோட நிறுத்திட்டாங்க. ஆனால் அது அவர் ஜாலியாக பேசிட்டு போயிட்டார், வாங்க ஆடலாம், கடைசி பாட்டை ஆடலான்ற. ஆனால் சின்ன வயசுலேருந்து அவரை பார்த்து ரசித்த எனக்கும் எங்கள் மாதிரி நிறைய தோழர்களுக்கும் அந்த வேர்டு, அந்த டயலாக் எவ்வளோ எமோஷ்னலாக இருந்தது, எவ்வளோ அதை அதை கேட்கும் போதே நிஜமாலே வருத்தமாக இருந்தது. என்னடா அது கடைசி டான்ஸுன்ட்டாங்களே, கடைசி படம் வேறு, இனிமே நமக்கு எப்படி ஃபஸ்ட் லுக் கிடையாதுன்னு நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி இனிமேல் நமக்கு ஃபஸ்ட் சிங்கிளும் கிடையாது. ஆனால் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் விஜய் அண்ணனோட படம் இல்லை, தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படம் ஜனநாயகன். ஸோ இதோட எப்படி பேசுறதுன்னே எனக்கு தெரியல. ஸோ இதோட சாங்கோட ரெக்கார்ட் பிரேக்கிங் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா டி சீரிஸ் இதை வாங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாலே இதுதான் நம்பர் ஒன் சாங்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்கன்னா ஜனநாயகன் தான் நம்பர் ஒன். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டி சீரிஸ் இந்த அமௌண்ட்டை கொடுத்து வாங்கியிருக்காங்க. விஜயனோட டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னடா இந்த மனிதர் இப்படி இருக்காரு, ஐம்பது வயசாகுது, ஐம்பது வயசுக்கு மேலேயும் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாரு, இந்த மாதிரி கரிஷ்மா. அந்த சாங் பார்க்கும்போதே எனக்கு டக்குன்னு ஆள போகிறான் தமிழனோட அந்த லுக்கு வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, மமிதா பைஜு இருக்காங்க, அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூஜா அவங்க இருக்காங்க, நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. மோனிஷா அவங்க உள்ளே இருக்காங்க. மோனிஷா பார்த்தீங்கன்னா வேட்டையனில் கூட நடிச்சிருப்பாங்க, அவங்க அந்த இதில் டான்ஸ் ஆடுறாங்க. இந்த மாதிரி நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் நடுவில் டான்ஸ் மாஸ்டர் வர்றாரு. ஸோ ஜஸ்ட் ஒரு பாசிங்காக தான் வந்துட்டு போகுது, ஸ்டில்ஸாக வருது. நடுவில் விஜயனோட டான்ஸு, அந்த பிளாஸ்ட்டுன்னு சொல்லும்போது அவரோட ரியாக்ஷன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவரோட சிக்னேச்சர் எல்லாமே அந்த சாங்கில் இருக்குது. ஸோ இதில் நான் எதிர்பார்க்காத விஷயம் விஜயனோட வாய்ஸ். அவர் அதில் பாடுவார் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா கடைசி படமாக இருக்கும்போது எல்லாருமே சொன்னாங்க பாட வாய்ப்பு இருக்குன்ட்டு. அனிருத்து அறிவு ரெண்டு பேர் பாடுறாங்கன்றது ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச நியூஸு. ஸோ விஜயனோட வாய்ஸ் அந்த இடத்துல வரும்போது ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்னே சொல்லலாம். அதே மாதிரி அறிவோட லிரிக்ஸு ஒவ்வொன்றும் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பொலிட்டிக்கல் கேரியருக்கு ஏற்ற மாதிரி நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள், நண்பா நண்பி செல்லம், அவர் சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லா இருந்தது. சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆனோன்னா பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் அடிச்சிச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரியல் டைம் வியூஸை ஃபைவ் மில்லியன் கிட்ட போயிடுச்சு உடனே அந்த பாட்டு ரிலீஸ் ஆன உடனே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு யாருக்குன்னா கிடைக்கும்னா பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. ஒரே ஒருத்தர் தான், எங்கள் தலைவர் தளபதிக்கு தான். வேறு யாருக்குமே இந்த தமிழ் சினிமா துறை உலகில் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிற ஒரு நடிகர்கள் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம்னு சொல்லலாம். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம எதிர்பார்த்தது எப்படியோ அஜித் ரசிகர்கள் இதை வந்து செய்வானுங்கன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் பாட்டு ரிலீஸ் ஆனோடனே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் வாரியர்ஸாகவே இறங்கிட்டாங்கன்னு சொல்லலாம் அஜித் சாரோட ஃபேன்ஸு. ஏன்னா அவங்க எல்லாருமே எடுத்து இதை ஷேர் பண்ணுறாங்க. எல்லாரோட டிபியும் பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட ஃபோட்டோ இருக்குது. என்னை அப்படியே வியக்க வச்சுச்சு. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வந்தது. அஜித் சார் லேட்டஸ்ட்டாக கொடுத்த இந்த வாய்ஸ் இன்டர்வியூ கேட்டிருப்பீங்க, விஜய் அவர்கள் என்னோட நண்பர், ஸோ அவருக்கு எதிராக பேசுகிற மாதிரி திருப்பி விடாதீங்க, அது எப்பவுமே நடக்காது, அவர் நல்லா இருக்கணும் தான் நான் நினைப்பேன்றதை அவர் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ரங்கராஜ் பாண்டியன் பார்த்தீங்கன்னா அவரோட சேனலில் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அது என்னைக்கு அது வெளியாயிடுச்சோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரூ ஃபேன்ஸ் இருக்காங்களே, ஏகேயோட ட்ரூ ஃபேன்ஸ், அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் ஆயிட்டாங்க. என் ஃப்ரெண்டு கூட அஜித் ஃபேனாக இருக்கிற என் ஃப்ரெண்டு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான், மச்சான் today onwards I am virtual வாரியர்ன்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை மதித்து இப்போ நம்ம சாங் இந்த அளவுக்கு மில்லியன் அளவுக்கு போகுதுன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் அவங்களும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ எல்லாம் இந்த பாசிட்டிவாக போகும்போது நெகட்டிவ் சும்மா விட்டுருவாங்களா? நம்ம திமுக சைடில் இருக்கிற ஐடி விங்கு இந்த இரநூறுவா வாங்கிட்டு பேசுவாங்களே, நீங்கள் அரசியலில் தான் எங்களை சீன்றீங்கன்னு நினச்சேன், சினிமாக்குள்ளேயும் எங்களை சீன்றீங்களா? சினிமாவில் ஆல்ரெடி நாங்கள் நம்பர் ஒன்று, நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம், அடி அடி அடின்னு அடிச்சுட்டு தான் நாங்கள் அரசியலுக்குள்ளே வந்திருக்கோம். நீங்கள் இந்த சைடு வரணும்னு நினச்சிங்கன்னா அரசியலில் கூட ஏதோ ஓரளவுக்கு உங்களால் தாக்க முடிக்க முடியும், சினிமா சைடெலாம் வந்துடாத தம்பி, நம்ம செஞ்சு விட்ருவான்ற மாதிரி நம்ம பசங்க செஞ்சு விட்டாங்க. ஸோ ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க IT wing சைட்லேருந்து. அதாவது நக்கீரன் கோபால் நீங்கள் சொன்னார்ல, கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு ட்ரோனை வச்சு ஜனநாயகன் படத்தை ஷூட் பண்ணாங்க அந்த கரூர் இன்சிடெண்ட்டை அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான தகவல் ஒன்று சொன்னார். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் சீன்ஸ் ரெண்டு மூணு வருது, நிறைய போஸ்டர்ஸ் எல்லாம் வருது. அதை பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி போடுறாங்க. அன்னைக்கே கோபாலன் சொன்னார் பார்த்தீங்களா அதே சீன்ஸ் வருதுன்ட்டு. இவனெல்லாம் என்ன சொல்கிறது, இது ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் லுக் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அவர் செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு இமேஜ் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ பின்னாடி இதே மாதிரி நிறைய ஜனங்க இருப்பாங்க, ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு கட்சிக்காரங்க மாதிரி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன சொல்லுவ, இதே மாதிரி சுற்றுப்பயணத்துக்கு வந்த ஃபோட்டோ எப்பயோ ரிலீஸ் ஆனது, அதாவது அந்த போஸ்டர் எப்பயோ ரிலீஸ் ஆனது. ஆக்சுவலி படம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் வர மாதிரி தான் அங்கே இருந்தது. அது பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி மாதிரி இருக்குது. பக்காவான பிளான் தான் விஜயனோட பிளான் பக்காவாக இருக்குன்னா, நம்ம சுற்றுப்பயணம் முடியுது, ஜனவரியில் படம் ரிலீஸ் ஆகும் போது மக்கள் மத்தியில் அந்த படம் எந்த அளவுக்கு போய் பேசும், ஸோ ஓட்டுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய லெவலில் எங்கேஜிங்காக இருக்குது. எங்கே போனாலும் அதோட ரிங்டோனு, எந்த மீடியா திறந்தாலும் அதோட ஷேர்ஸு. அதாவது இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம்னா தமிழ்நாட்டில் பல தேட்டரில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க இந்த சாங்கை. ஸோ அது அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அதை நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள், கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. இந்த மனிதர் இனிமேல் படத்தில் நடிக்க மாட்டாருன்னு சொன்னால் எப்படிங்க இருக்கும்? எவ்வளோ பிஸ்னஸ் பாதிக்குது பாருங்கள். எத்தனை பேரோட பிஸ்னஸ், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து ப்ரொடியூசர்ஸ்லேருந்து எவ்வளோ தேட்டர் ஓனர்ஸ் எத்தனை பேர் வருத்தப்படுவாங்க அவர் போனால். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சாங் ரிலீஸுக்கு தேட்டருக்குள்ளே அவ்வளோ செலிப்ரேஷன்ஸு, இந்த சாங்குக்காக மட்டுமே இந்த தேட்டரில் அந்த பாட்டை போட்டு அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மனிதருக்கு இருக்கிற மாசை பார்த்தீங்களா? இதெல்லாம் விட்டுட்டு அந்த மனிதர் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வராரு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மனிதரை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு பீக்கில் இருக்கிறாரு. பீக்கு மீன்ஸ் அந்த அளவுக்கு அவரோட அந்த டான்ஸ் ஆடும்போது அவரோட முகமும் அவர் போடுற அந்த ஸ்டெப்பெல்லாம் பார்க்கும்போது இன்னும் அடுத்த ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு அவர் தாங்க நம்பர் ஒன்னு. அவரை எவோ யாராலும் தாண்ட முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்களை ஈர்த்து வச்சிருக்காரு, ரசிகர்களை அந்த அளவுக்கு கைக்குள்ள வச்சிருக்காரு. அந்த மனிதரை டபால்ட்டு விட்டுட்டு ஒன்றுமே முடிவு பண்ணாமல் அப்படி அவர் பிளான் பண்ணுறதா இருந்தால் ஒரு எழுபது படம் பண்ணுவோம். எல்லாருமே அப்படி தான் பண்ணுவோம். நம்ம ஒரு இருபத்தஞ்சு படம் பண்ணுவோம், இல்லை எழுபது படம் பண்ணுவோம், ஒரு ரவுண்டாக முடிச்சுட்டு போவாங்க. இருபத்தொம்பதாவது படத்தில் நிப்பாட்டுறாருன்னா யோசிச்சு பாருங்க. அவர் அதெல்லாம் முடிவு பண்ணல, இந்த படமாக ஓகே அடுத்து நம்ம மக்கள் சேவைக்கு போகிறோம் அப்படியே விட்டு வராரு. தேட்டரில் அந்த அளவு செலிப்ரேஷன் பார்க்கும்போது என்னடா, எனக்கு ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்கிற விஷயம் என்னென்னா, இனிமேல் நமக்கு சாங் செலிப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதே. நம்ம சேனலில் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு லாஸ்ட்டு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னெல்லாம் எடுத்து பாருங்கள், படத்தோட அப்டேட்ஸ் நிறைய கொடுப்பேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பற்றி பேசும்போதெல்லாம் மக்கள் இயக்கத்தோட அப்டேட்ஸ் நிறைய கொடுப்பேன். அப்போ நம்ம நிறைய நலத்திட்ட உதவிகள் பண்ணுவோம், அதையும் சொல்லுவேன், படத்தோட அப்டேட்டும் சொல்லுவேன். அப்போ சொல்லுவோம் நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ தொடர்ந்து வரும் அரசியலாகவே பேசுகிறோம், மக்களுக்கு நடக்கிற விஷயங்கள், மக்களுக்கு நடக்கிற அநியாயங்கள் எல்லாத்தையும் பேசி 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 சடனாக ஒரு சினிமாவோட அப்டேட் வரும்போது உள்ளே போகும்போது பழைய நினைவுகள் நமக்கு வருது. ஸோ நீங்கள் இந்த சாங் எப்படி இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அவரோட காஸ்டியூமாக இருக்கட்டும், அவர் போட்ட ஸ்டெப்பு, அவரோட ஃபேஸு, அந்த ஒவ்வொரு க்ளோஸ்அப்லேயும் அந்த அவ்வளோ பேர், அதாவது சொன்னால் ஆளப்போகிறான் தமிழை ஞாபகப்படுத்தி வச்சுட்டு அந்த அளவுக்கு கிராண்டாக இருந்தது. இந்த படத்தில் வர விஷுவல்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஹெச் வினோத் என்ன பண்ணி வச்சிருக்காருன்றது தெரியல. ஸோ ட்ரெய்லர் என்ன இருக்க போகுது, டைலாக்ஸ் என்ன இருக்க போகுது, பொலிட்டிக்கலாக இருக்க போதான்ற அளவுக்கு நான் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் கே கேள்விப்பட்ட வரைக்கும் தீபாவளிக்கு இந்த சாங்கை ரிலீஸ் பண்ண தான் பிளான் பண்ணியிருந்தாங்க தளபதி கச்சேரி. இந்த கரூர் இன்சிடென்ட்னால அந்த டைம் நல்லா இருக்காதுன்னு சொல்லி அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனிமே கேள்விப்பட்ட வரைக்கும் இனிமேல் டிசம்பர் இந்த இந்த மந்த்து நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்டேட்ஸ் வர வாய்ப்புகளுக்கு நிறைய போஸ்டர்ஸு. ஒரு ரீசெண்டாக கூட ஒரு போஸ்ட் இந்த சாங்கை முன்னிட்டு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. முறுக்கு மீசை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் மேலே கை வச்சிருக்கிற மாதிரி எல்லாமே பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எது என்னமோ சொல்ல வராங்கன்றது நல்லாவே தெரியுது. ஸோ பகவத் கேசரியோட இன்ஸ்பிரேஷன் லைன் கூட பேசிக்கிறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்றது படம் வந்தால் தான் நமக்கு தெரியும். மமிதா பைஜு பார்த்தீங்கன்னா டூட் படத்தில் நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட சாங்ஸ் எப்போவுமே இப்போ ரீல்ஸில் பயங்கரமாக வைரலாக சுற்றிட்டு இருக்கு. அதை முடிஞ்சிட்டு அவங்களோட ஜனநாயகன் படத்தில் அவங்க வராங்க. ஸோ அவங்களோட மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த கிராஃப் தமிழ் சினிமாவில் போகுது. அவங்களுக்கும் அந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஜனநாயகனில் பார்த்த வியந்த விஷயம் என்ன? எனக்கு ரொம்ப பிடிச்ச லைன்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். அந்த பிளாஸ்ட்ன்ற விஷயமா இருக்கட்டும், அந்த கடைசியாக அந்த பேசின விஷயம், ஆனால் அந்த லாஸ்ட்டாக ஒரு டான்ஸுன்னும் போது நிஜமாலே பயங்கரமாக எமோஷ்னலாக இருந்து தேட்டருக்குள்ளே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கண் கலங்க போகிறாங்க. ஆனால் கடைசியாக அவர் ஆட போகிறாரு, நம்ம என்ஜாய் பண்ணுவோம், நம்ம டான்ஸ் ஆடி மிகப்பெரிய லெவலில் என்ஜாய் பண்ணுவோம். இருந்தாலும் இனிமே நமக்கு கிடையாது. ஏன்னா என் என் சார்பாக எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான், விஜயண்ணனுக்கும் அவங்க சார்ந்த டீம் எல்லாருமே இந்த சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கெல்லாம் என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது படங்கள் விஜயண்ணன் நடிச்சிருக்காரு. அதில் இப்போது லாஸ்ட் மந்த் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கில்லி ரிலீஸ் பண்ணாங்க, சச்சின் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட் நடக்கிற அந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது பெருசாக நம்மளால் செலிப்ரேட் பண்ண முடியல குஷின்ற படம். காரணம் இது வந்தனால. சப்போஸ் இந்த இஷ்யூ எல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் குஷி படம் எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்கும், எஸ்ஜே சூர்யா டைரக்ட் பண்ண விஷயம் எந்த அளவுக்கு போயிருக்குன்றதை நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷங்கள், அதாவது ஒவ்வொரு வருஷத்தில் விஜயண்ணனோட ஒவ்வொரு படம் ரீ ரிலீஸ் பண்ணால் போதும், நமக்கு ஆஸ் அ ஃபேனாக நமக்கு அவரோட படம் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரியும் இருக்கும், என்னடா இவர் நடிக்காமல் அரசியல் போயிட்டாருன்ற ஒரு ஃபீலும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு படம் நம்ம பார்த்தா அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த டிஸ்ட்ரிபியூட்டருக்கெல்லாம் ஒரு ரிக்வஸ்ட் தான், எல்லா வருஷமும் அறுபத்தொம்போது படம் நடிச்சிருக்காரு, அந்த அறுபத்தொம்போது படம் ஒவ்வொரு படம் ஒவ்வொரு வருஷம் ரிலீஸ் பண்ணாலே அடுத்த அறுபத்தொம்போது வருஷத்துக்கு நம்ம படம் இருக்குன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி என்னோட ஃபீலை நான் என்னோட ஆஸ் அ ஃபேனாக என்னோட ரிக்வஸ்ட் இது. ஸோ நீங்கள் இந்த சாங்கில் என்ன லைக் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. உயிர் உள்ள வரை தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டாட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.